நகைப்புக்காக நகைப்புக்காக அகத்தியன் நகையோடு நகைக்கின்றோம். அற்புதமாக பிரபஞ்ச மகா சபையில் அமர்ந்திருக்கும் சீடர்கள் அனைவரையுமே அகத்தியம் அரவணைத்து காக்கும். இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மாற்று ஆற்றல்களை எல்லாம் வேறறுத்து அற்புதமாக அகத்திய அருள் கவசமிட்டு காக்கும் இச்சபை என்றும் அச்சமுற வேண்டாம். அமர்ந்திருப்பவன் அகத்தியன் அன்பின் உருவமாய் பண்பின் வடிவமாய் ஆற்றலினுடைய நிலையாய் சிவத்தின் தன்மையாய் அமர்ந்திருக்கும் அகத்தியனும் சிவத்தினுடைய ஆற்றலையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பெற்ற ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலையும் ஒன்றாக கொண்ட பாதாள கங்கையில் அவமிருந்து தவமேற்றிய அற்புத சிவமகா வாலை சித்தனும் அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் கூறி அற்புதமாக இவ்வினா எழுப்பிய சீடரே அகத்தியனிடம், அகத்தியனுக்கு உன்மேல் கோபமில்லை, உன்மேல் வருத்தம் இல்லை, வினா எழுப்புவது மானிடர்களுடைய கடமை, விடை சொல்வது அகத்தியனுடைய நிலை என்று அற்புதமாய் கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
எனக்கு ஒரு கேள்வி.
உங்கள் கேள்வியா?
முதல்ல வணங்கு.
ஐயா வணக்கம். இப்பதான் 10ஆம் வகுப்பு தேர்வு முடித்திருக்கிறேன். அடுத்து கல்வி நிலையிலும் இறை நிலையிலும் முன்னேறுவதற்கு வழிகாட்டுதல் வேண்டும். உங்கள் பரிபூர்ண அருளும் வேண்டும்.
இகலோகத்தில் தன்னுடைய உன்னத நிலையினை, தன்னுடைய தொடக்க நிலையினை, தொடக்க கல்வியினுடைய நிலையினை தான் நிறைவடைந்து தான் செல்கின்ற பாதை நல்வழி பாதையாக, நல்லோர்கள் கூறுகின்ற அறவழி பாதையாக, அறநெறி கூறும் இறைவழி பாதையாக செல்வதற்கு அருள் வேண்டும் என்றும், தான் ஈடுபடுகின்ற அத்தகைய கலைத்துறையில் அத்தகைய துறைதனிலே கலைவாணியினுடைய அருளாசி வேண்டும் என்று அகத்தியனிடம் வேண்டி நிற்கின்ற அற்புதமான சபை தொடர்பாளரே, இல் சபையிலே தொடர்ச்சியாக உம்முடைய தொடர்புதனை ஏற்படுத்தி இல் சபையோடு தொடர்பு கொண்டு பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பு கொண்டு ஆற்றலாய் பொறுமையும் அமைதியும் நெளிவுற செறிவுற கடைபிடித்து தெளிவான உம்முடைய சிந்தையில் தெளிவு பெறுகின்ற அத்தகைய முடிவுதனை எடுத்து ஆற்றலாக இகலோகத்தில் வளம் வர யாம் அகத்தியன் நல்ல ஆசி கொடுத்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற கல்வி முறைகளிலே உம்முடைய பிரத்யேகமான அத்தகைய கல்வி முறைதனிலே அதீத சிந்தனையோடு ஆற்றலோடு வளம் பெற திருக்கலைவாணியினுடைய அற்புதமான ஆற்றல் உம்மோடு இருக்கும் என்றும், அதன்பால் அத்தகைய கல்வி நிலைகளுக்குள் செல்கின்ற பொழுது சறுக்கல் ஏற்படுகின்ற இகலோக நிலைகளிலே உம்முடைய சிந்தையை ஏற்படுத்தாது கொண்டு செலுத்தாது அற்புதமாக பெற்றோர்கள் கூறி வருகின்ற அறநெறி சான்றோடும் எம் போன்ற சித்தன் போன்ற நல்லோர்கள் கூறுகின்ற நல்வழி சான்றோடும் இணைந்து பயணப்பட அற்புதமான ஆசிகளை யாம் அகத்தியன் தருகிறோம். சற்சங்க நிகழ்வு இறுதியாக நிறைவடைந்து செல்கின்ற பொழுது சித்தன் கரங்களிலிருந்து திருநீற்று சாம்பல் பெற்று உம்முடைய இல்லத்தில் வைத்து தினமும் அணிந்து உம்முடைய கல்வி நிலையை நோக்கி செல்கின்ற பொழுதும் அற்புதமாக மற்ற பணிகளுக்கு செல்கின்ற பொழுதும் அத்தகைய திருநீற்று சாம்பலினை அணிகின்ற பொழுது அற்புதமாய் அகத்தியம் உள்ளிருந்து கலைவாணியின் அருளோடு காக்கும் என்று ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு சரி, கேட்க போறீங்களா நீங்கள்?
ஏற்கனவே அப்பா கொடுக்குற உபதேசம் இதயம் நிறைஞ்சிருக்கு, குறையில்லை. இருந்தாலும் அந்த நான்கிற நிலை வந்து அடிக்கடி
இந்தாங்க, முதல்ல இருந்து சொல்லுங்க.
ஏற்கனவே தந்தை தந்தை மாதா பிதா தெய்வம் மூன்று நிலை ஒரு நிலையாக கொண்ட குருநாதர் சிவமகா வாலை சித்தர் அப்பா அவர்களுடைய உபதேசங்கள் இதயம் நிறைந்து குறையில்லாமல் அட்சய பாத்திரம் போல் அளித்து கொண்டே இருக்கிறார்கள். நினைக்கும் நேரம் ஒரு வினாடி கூட பொழுது இல்லாத அளவுக்கு நிறைந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். பரிபூர்ண அன்போடும் பரிபூர்ண அனுக்கிரகத்தோடும் ஆற்றலோடும் களைப்பு சலிப்பு மலைப்பு மூன்று நிலைகளையும் இல்லாது நிறைந்த ஆற்றலோடு சபை பணியாற்றுவதற்கு பெரும் அனுக்கிரகம் அளித்துக் கொண்டிருக்கிற தந்தை அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றி. நான் என்கிற நிலை பல இடத்தில் உருவாகிறது, அது ஒவ்வொரு இடத்திலும் மாறுபடுகிறது. அதை பற்றின புரிதல் மிகவும் அரிதாகவும் குறைவாகவும் இருக்கிறது. குடும்பத்திலும் சரி, பொதுவான வாழ்க்கையிலும் சரி, நிறுவனத்திலும் சரி, எந்த இடத்தில் எப்படி அந்த நான்கிற நிலையை விட்டு ஒதுங்கி பொதுநிலையே அப்படிங்கிறத நிலை வந்து எப்படி உணருது என்று புரிதல் இல்லாமல் இருக்கிறது. அதை பற்றின விவரங்கள் விளக்கங்கள் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே 2 முறை நான்கிற நிலை வந்து சிறிது கடுகளவு கூட இல்லாத நிலையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்க. அது ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கு. ஒவ்வொரு வினாடியும் அதை பற்றின சிந்தனையாகவே ஓடிக்கிட்டே இருக்கேன். அப்பா கொடுக்குற கட்டளையில் ஒரு வார்த்தை கூட நம்ம திரும்ப அது எதுவும் எதிர்வாதமாக எதுவும் கேட்டுறக்கூடாது. கேள்வியாக கோரிக்கையாக வச்சு கேட்கணுமே தவிர கேள்வியாக கேட்டுறக்கூடாங்கிற எண்ணம் ஆழ் மனதில் இருக்குது. இருந்தாலும் பல நேரங்களில் சலன சஞ்சலங்கள் வருது. அதுக்கும் நீங்கள் போன முறை உபதேசம் கொடுத்து ஆற்றல் கொடுத்துருங்க. அந்த அதையும் அனுபவித்து மேன்மையான ஆற்றலை உணர்ந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த புரிதல் குறைவை வந்து அதை தெளிவுபடுத்த வேண்டும்.
கலியுகத்தில் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் நல்நிலை பெற்று நல் இறைநிலையோடு பயணம் செய்து ஆற்றலோடு பிரபஞ்ச மகா சபையினுடைய தொடர்போடும் சித்தனுடைய தொடர்போடும் இறை சூட்சம நூலினுடைய தாக்க நிலையோடும் பயணித்து வருகின்ற அற்புதமான இல் சபை கண்ட சீடனே, இல் சபையின் ஆசான் என்னும் தகுதி பெற்ற சீடனே, அகத்தியன் யாம் உரைக்கின்ற ஒவ்வொரு நிலைதனையும் தன்னுடைய சிந்தையில் ஏற்று, சித்தன் கூறுகின்ற அருள்வாக்கு குருவாக்கினையும் தன்னுடைய சிந்தையில் ஏற்று சிரசில் ஏற்றி தன்னுடைய ஆன்மீக பயணம் அதை மேற்கொண்டு வருகின்ற சீடனே, இல்நிலையில் நல்நிலையை கடைபிடித்து இல்லாலோடும் மழலையரோடும் பொறுமையினை கடைபிடித்து அற்புதமான அத்தகைய அவர்கள் சொல் கேட்டும் குரு சொல் கேட்டும் தன்னுடைய ஆன்மீக நிலைதனை நிலைநாட்டி வருகின்ற அற்புதமான அகத்தினுள் அகத்தியத்தை வைத்திருக்கும் அகத்தியனுடைய சீடனின் சீடனே யாம் அருள் நிறைதவளும் இறைமகா சபையிலிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். நால்வர் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலும் ஐவர் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலும் தம் முன்பால் அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டங்களின் முன்னால் நான் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலும் உண்மை நாம் கூறுவது உன்னை யாம் கூறுகின்ற வார்த்தையே மெய்வார்த்தை, மற்ற வார்த்தைகள் எல்லாம் பொய் வார்த்தை என்கின்ற நிலையிலிருந்து வேறுபட்டு தனக்கு தெரிந்த நிலைகளை ஊர்ஜிதப்படுத்த முயற்சிக்காது உண்மை நிலைக்குள் சென்று அதுவே உண்மை என்ற ஊர்ஜித நிலைக்குள் கூறுவதற்கு முயற்சிக்காது அவர்களோடும் உரையாடி அவர்கள் அனைவரையும் உரையாடச் செய்து அவர்களுக்குள் இருக்கின்ற வார்த்தைகளிலிருந்து வெளிவருகின்ற உண்மை நிலைகளை தோண்டி எடுத்து அதனையும் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வருகின்ற பொய்மை நிலைகளை வேறறுத்து தான் தனக்குள் ஏற்கனவே வைத்திருக்கின்ற உண்மை நிலைகளையோடு அதனை சேர்த்து பொறுமையாக அமர்ந்திருந்து பிரபஞ்ச மகா சபையோடு சித்தனோடு தொடர்பில் ஈடுபட்டு வருகின்ற பொழுது படிப்படியாக படிப்படியாக அத்தகைய அகத்திற்குள் இருக்கக்கூடிய அத்தகைய நான் என்ற நிலையானது மெல்ல மெல்ல குறைந்து வருகின்றது என்பதே அகத்தியன் கூறுகின்ற அருள்வாக்கு. படிப்படியாக குறைந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதை அகத்தியன் பிரபஞ்சம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான். எவனொருவனையும் கையில் எடுக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கக்கூடிய வினைகளை வேறறுத்து அவனை பிரபஞ்ச மகா சபை நோக்கி படிப்படியாக நடத்தி தவழ்ந்து நடந்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவனுடைய நடை உடைகள் மாறுபடுகின்ற பொழுது அவனை ஓரிடத்தில் நிறுத்தி வெற்றிடம் ஏற்படுத்தி அதன்பால் அதன் பொருட்டு அவன் தன் நிலையை உணர்கின்ற பொழுது அவ்விடத்திலிருந்து அவனை அழைத்துச் செல்கின்ற பொழுது உயர்நிலைக்கு செல்ல வைக்கின்ற அற்புதமான நிலை கொண்ட சபையாகும் பிரபஞ்ச மகா சபை என்று சீடனே உமக்கும் உணர்த்தி இது சூட்சம பதில், இது சித்தனுக்கும் சித்தனை அறிந்தவனுக்கும் புரியும். அத்தகைய நிலையிலிருந்து உன்னை அழைத்துச் செல்கின்ற பொழுது இரு மடங்காக அழைத்துச் செல்லக்கூடிய அற்புதமான சபையாகும் அது என்ற நிலையையும் உணர்த்தி படிப்படியாக அந்நிலையிலிருந்து மாறுபட்டு வருவதை அகத்தியன் உணர்கின்றான், சித்தர்கள் உணர்கின்றார்கள்.
என்பதையும் யாம் உரைத்து ஆற்றலோடு இல் சபை கண்டு இல் சபையின் தொடர்பாளர்களை தன்னுடைய தொடர்புக்குள் ஏற்படுத்தி அதன் சபை குழுமம் கண்டு அற்புதமாக அனைவரிடத்திலும் இன்முறுவலோடு புன்முறுவலோடு உரையாடி அவர்களையும் சிவநிலைக்கு செல்ல வைத்து சிவநிலையை உணர்ந்து சிவநிலைக்குள் செல்ல வைத்து ஆற்றலாக பிரபஞ்ச மகா சபையான தலையாய சபையோடு தொடர்பில் இருக்கின்ற பொழுது அற்புதமான அகத்தியம் வழிகாட்டும், அகத்தியம் உள்ளிருந்து வழிகாட்டும். உமது இல்சபையின் முன்னால் அமர வைத்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய 10 அவதார ஆற்றலில் ஓர் ஆற்றலான சிம்ம அவதாரம் காத்து நிற்கின்றது. தன்னுடைய சரீரத்தில் எழுகின்ற அத்துணை ஆக்ரோஷ நிலைகளையும் அமைதி நிலைகளாக மாற்றி உம்முடைய இல்சபையின் திருவாயிலே நிற்கின்ற அற்புதமான அத்தகைய காவல் பணிபுரியும் நிலைக்குள் இருந்து யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். விஸ்வாமித்திர மகரிஷியும் ஒன்றாக அமர்ந்திருந்து அருளாற்றலோடு இத்தகைய ஆற்றலை கவனித்துக் கொண்டிருக்கின்ற நல்ல ஆற்றலுக்குள் இருந்தும் யாம் அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். நிலை மாறும், படிப்படியாக நிலை மாறி நீர் உண்மை ஆன்மீக நிலைதனை உணர்கின்ற காலங்கள், ஞான நிலை காலங்கள், அறிவு நிலை காலங்கள் அத்துணையும் தொடர்ச்சியாக நடைபெறும் என்றும் இருக்கும் நிலை உயர்வான நிலை, உன்னத நிலை, அது அகத்தியனை நோக்கிய ஆன்மீக நிலை என்று யாம் நல் ஆசி கொடுக்கின்றோம். சீடரே, வழி வழியாக தொடர்ச்சியாக சித்தன் கரம் பிடித்து சித்தன் கால் பிடித்து ஆதி இறைமகா சூட்சம நூலோடு நீர் பயணிக்கின்ற பொழுது அற்புதமாக இறைமகா நூல் சுமந்து பயணிக்கின்ற காலங்களும் அனைத்து சீடர்களுக்கும் எழும் என்று அகத்தியம் உரைத்தவாறு அந்நிலைக்குள் இருந்து யாம் சுட்டிக்காட்டி ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சீடரே.
பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, ஜெகத்தியம் கண்ட அகத்தியமே போற்றி போற்றி. என்.